நடிகர் அஜித்குமாரின் விடாமுயற்சி திரைப்படம் இன்று வெளியாக உள்ள நிலையில் சென்னை ரோஹிணி திரையரங்கில் திரைப்படத்தை காண்பதற்காக ஏராளமான ரசிகர்கள் குவிந்துள்ளனர். ரசிகர்களின் கொண்டாட்டம் குறித்து களத்திலிருந்து நமது செய்தியாளர் ஐயப்பன் நேரலையில் வழங்கும் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் ஐயப்பன், தற்போது அங்கு நிலவரம் என்ன, விவரங்கள்?
வணக்கம் அம்ருத். நடிகர் அஜித் குமாரினுடைய விடாமுயற்சி திரைப்படம் இன்று வெளியாக உள்ள நிலையில் ரசிகர்கள் மிகப்பெரிய அளவு சென்னையில் இருக்கக்கூடிய ரோஹிணி திரையரங்கில் ஆரவாரமான செய்து வருகிறார்கள். குறிப்பாக நடிகர் அஜித்குமார் அவரினுடைய திருவுருவ படத்திற்கு பாலாபிஷேகம், அது மட்டுமின்றி மாலைகளை அணிவித்து அவர்களுடைய உற்சாகத்தினை வெளிப்படுத்தி வருகிறார்கள். விடாமுயற்சி திரைப்படத்தை பொறுத்த மட்டிலும் இது வந்து பாத்தீங்கன்னா ஹாலிவுட் திரைப்படமான பிரேக் டவுன் திரைப்படத்தின் தழுவல் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ரசிகர் ஒருவர் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். இந்த விடாமுயற்சி திரைப்படத்திற்கு எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளோட நீங்க பார்க்க வந்திருக்கீங்க?
நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இங்கே எதுவுமே பண்ண விடலை. இப்போ வந்து 2 வருஷம் கழிச்சு படம் வந்திருக்கு. நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட நான் வந்தேன். ஆனால் அந்த அளவுக்கு இங்கே எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறாங்க. எங்க என் ஏரியாவே இது கிடையாது. நான் வந்து சோழிங்கநல்லூர்லேருந்து இங்கே இப்போ இங்கே பார்க்க வந்திருக்கேன். நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறேன். நான் படம் பார்க்க 2 வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். நல்லா போகணுன்னு வேண்டிக்கிறேன் நான் சாமி.
ட்ரெய்லர் பார்த்திருப்பீங்க இல்லையா? ட்ரெய்லர்ல எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது?
தலையோட ஆக்ஷன் தான். தலையோட ஆக்ஷன் வந்து அவ்வளோ எக்ஸ்பெக்டா இருந்தது. ரொம்ப எதிர்பார்ப்போட அவ்வளோ எக்ஸ்பெக்டா இருக்கு எங்களுக்கு வந்து. ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறோம். படம் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுப்போம் கண்டிப்பாக.
மியூசிக் ஆனது எப்படி இருக்கு இந்த படத்துல? சாங்ஸ் எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா?
கேட்டிருக்கோம். இது படம் பார்த்தா தான் தெரியும். ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு இது வரைக்கும். இந்த மாதிரி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்க?
ஆக்ஷன் சீக்வன்ஸ் அவரே பண்ணிருக்காரு எல்லாமே. நேச்சுரலா பயங்கரமா இருக்குது. உண்மையா சொன்னா படத்துல ஓவர் ஆக்டிங் இல்லாத மாரி அடி ஒவ்வொரு அடியும் இடி மாரி ஊந்துருக்குது. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கும் நம்புறோம். அதான் விடாமுயற்சி.
ரசிகர்கள் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு அம்சம். குறிப்பாக இந்த ஒரு பகுதியை பற்றிலும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த பகுதியில் குழுமி இருக்கிறார்கள். குறிப்பாக விடாமுயற்சி திரைப்படத்தை பொறுத்த மட்டிலும் 750 திரையரங்களுக்கு மேலாக திரையிடப்பட்டு வருகிறது. குறிப்பாக சிறப்பு காட்சிகளை பொறுத்த மட்டிலும் 2 நாட்கள் அவர்கள் அனுமதி கோரிய நிலையில் இன்று ஒரு நாள் மட்டும் அனுமதியானது கிடைத்திருக்கிறது. இந்த நாளை பொறுத்த மட்டிலும் இன்று ஒரு நாள் மட்டும் 5 காட்சிகள் திரையிடுவதற்கு அனுமதியானது கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த விடாமுயற்சி திரைப்படத்தினுடைய கொண்டாட்டத்தில் இந்த ரசிகர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விடாமுயற்சி திரைப்படத்தினை பொறுத்த மட்டிலும் ஹாலிவுட் திரைப்படமான பிரேக் டவுன் திரைப்படத்தினுடைய தழுவல் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடாமுயற்சி திரைப்படத்தில் மகிழ் திருமேனி அவர் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். குறிப்பாக அஜித், அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, ஆரோ உள்ளிட்ட பல நடிகர்கள் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். குறிப்பாக அனிருத் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். இது ஒரு படம் இருக்கா.
ரோஹிணி திரையரங்கில் பாதுகாப்பு வசதிகளை பொறுத்தமட்டிலும் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக மற்றொரு ரசிகர் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம், என்ன விதமான எதிர்பார்ப்போட இந்த விடாமுயற்சி படத்தை பார்க்கறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க?
விடாமுயற்சி தலை வந்தாலே தரிசனம் தான் எங்களுக்கு. 2 வருஷம் கழிச்சு வந்து நாங்கள் இப்படிதான் இருப்போம். ஆனால் நான் போலீஸ் பட்டாசு விட மாட்டாங்க. 1000 ரூபாயில என்ட்ரன்ஸ்ல விட்டாங்க. இங்க வந்து வெடிக்க விட மாட்டேங்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு பாதிப்பே, வேற ஒண்ணும் இல்லை. அடி தலை.
ரசிகர்கள் பல்வேறு விதமான உற்சாகங்களில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். திரைப்படம் அதாவது திரையிடுவதற்கு முன்பாகவே இவ்வாறான மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தி வருகிறார்கள். திரைப்படம் முடிந்த பிறகாக அவர்களுடைய மகிழ்ச்சியானது மென்மேலும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அம்ருத், ரசிகர்கள் வெவ்வேறு விதமான உற்சாகங்களில் ஈடுபட்டார்கள். அந்த காட்சிகளை நம்மால் தற்போது பார்க்க முடிகிறது. குறிப்பாக திரைப்படம் வெளியாவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட ஒரு உற்சாகத்தில் ஈடுபடக்கூடிய ரசிகர்கள் திரைப்படம் முடிந்த பிறகாக மென்மேலும் அவர்களுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அம்ருத்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐயப்பன்.